Savarkar ஒரு தலை சிறந்த தீர்க்கதரிசியாக இருந்தார். சுதந்திர போராட்ட காலத்துல ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள், இன்று வங்கம் நினைப்பதை நாளை இந்தியா நினைக்கும் அப்படின்னு. அது போல Savarkar அன்று என்ன நினைத்தாரோ அதுதான் பிற்காலத்தில் வரலாறாக அங்கீகரிக்கப்பட்டது. Savarkar வந்து லண்டன்ல இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய அந்த இந்தியா ஹவுஸ்ல இருக்கிறப்போ அங்க இருக்கிற லைப்ரரியில அவரை பேசுறாரு, அவரோட பழகுறார், அவரை கன்வின்ஸ் பண்ணுகிறார். தொடர்ந்து அந்த லைப்ரரியிலே இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன்ஸ் அத்தனையும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணுகிறார், படிக்கிறார். எல்லாவற்றையும் வைத்து கடைசியில் அவர் ஒரு முக்கியமான ஒரு முடிவுக்கு வருகிறார். என்னன்னா, இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுடைய முதல் சுதந்திர போர் என்பதே பிரிட்டிஷ்காரர்களால் சிப்பாய் மியூட்டினி, சிப்பாய் கலகம் என்று சொல்லப்பட்ட 1857 போர்தான் என்கிற முடிவுக்கு வருகிறார். அதை சார்ந்து அவர் 1909ல the Indian War of Indian Independence War என்கிற புத்தகம் 1857 அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவர் எழுதுகிறார். இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அன்னைக்கு அது சிப்பாய் மியூட்டினியாக கருதப்பட்டது. அன்னைக்கு வீர Savarkar அது வந்து வெறும் சிப்பாய் மியூட்டினி அல்ல, அது வந்து ஒரு சுதந்திர போராட்டத்துக்கான, சுதந்திர போருக்கான அத்தனை கேரக்டர்ஸோடையும் இருந்தது. எனவே அதுதான் முதல் சுதந்திர போர் என்று அவர் தீர்மானிக்கிறார். கடைசியில Savarkar எதை இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்று வரையறுத்தாரோ அதைத்தான் பிற்காலத்தில் வரலாற்று ஆசிரியர்கள் இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்றார்கள். அதனால்தான் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்றேன். அதோடு மட்டுமல்ல, ஒரு சின்ன விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இன்னைக்கு வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான டிவியை வந்து தூர்தர்ஷன் சொல்றோம் இல்லையா? இந்த தூர்தர்ஷன் என்கிற காயினேஜை கொடுத்தது வீர Savarkar. எப்படி வந்து ஆல் இந்தியா ரேடியோ வந்து ஆகாஷ்வாணி அப்படிங்கிறத டாகூர் கொடுத்தாரோ, டாகூருடைய பிரேஸ்ல இருந்து எடுத்தாங்களோ, அவருடைய பயிற்சியிலிருந்து எடுத்தாங்களோ, அதே போல தூர்தர்ஷன் என்கிற வார்த்தையை கொடுத்தது வீர Savarkar. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு ஹிந்துத்வா என்று சொல்லுகிறோமே, இந்த ஹிந்துத்வா என்கிற பொலிட்டிக்கல் பிலாசபியினுடைய ஃபாதர் யாருன்னா அது வீர Savarkar. இத்தனைக்கு ஹிந்துத்வாங்கிற அந்த காயினேஜ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப யூஸ் பண்ணப்பட்டது? 1892. அது வந்து சந்திரநாத் பாசு என்கிற வங்கமொழி எழுத்தாளர், ஆன்மீக எழுத்தாளர், அவர் தன்னுடைய இலக்கிய படைப்புல முதல் முறையாக பயன்படுத்தப்படுது, அவர் யூஸ் பண்றார். ஆனா அது வந்து ஒரு ரிலீஜியஸ் கனடேஷனோட இருக்கு. அப்போ அதை தாண்டி 1922ல வீர Savarkar ஹிந்துத்வாவை பற்றி எழுதுகிறார், த எசென்ஷியல்ஸ் ஆஃப் ஹிந்துத்வா அப்படின்னு எழுதுகிறார். 1922ல எழுதுகிறார். 23ல அது வெளியாகிறது. அப்ப அவர் வந்து ரத்னகிரி ஜெயில இருக்கிறார். அப்போ வந்து அந்தமான் சிறையை விட்டு வெளியில வந்துட்டார், ரத்னகிரி சிறையில இருக்கிறார். அப்போது அது வருகிறது. அதுக்கப்புறம் 1928ல அதே புத்தகம் தலைப்பு மாற்றப்படுகிறது, ஹிந்துத்வா.
Is a Hindu அப்படிங்கிற கேள்விக்குறியோட அது புத்தகமாக வெளியிடப்படுகிறது. சோ ஒரே புத்தகம், ஆனா 1922லும் அப்புறம் 28லும் வந்தது. அதுல ஹிந்துத்துவானா என்ன எல்லா விஷயங்களையும் அவர் இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அவர் இந்த விஷயத்தை ரத்னகிரி ஜெயில உட்கார்ந்து டெவலப் பண்ணுகிற போது அதற்காக சிந்தித்து அவர் குறிப்புகள் எடுத்த போது சக அரசியல் கைதிகள் அவரோடு விவாதிக்கிறார்கள். அப்போ அவங்க சொல்றாங்க, ஹிந்துத்துவா என்பது இந்தியாவில எப்போதுமே எடுபடாது. ஏன்னா ஹிந்துக்கள் எப்போதும் தங்களை இந்துக்கள் என்று கருதியதே கிடையாது. இதை வந்து Savarkar வைக்கிறாங்க. அப்போ Savarkar என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நீங்கள் ஹிந்து சமயத்தை தழுவி ஹிந்து சமயத்தை ஃபாலோ பண்றவங்க யாரோ அவர்கள்தான் இந்து என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் தான் எதுவுமே நடக்கல. ஆனா அப்படி அல்ல, ஹிந்தி என்றால் யார் என்பதற்கு நான் வேறு விளக்கம் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி Savarkar சொல்லுகிறார். Savarkar வந்து யார் ஹிந்து அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப வித்தியாசமான பதிலை சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், ஹிந்துனா யார் அப்படின்னா அவன் வந்து இந்தியாவை, இந்த பாரதத்தை தன்னுடைய மதர்லேண்டாகவும் ஹோலி லேண்டாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவன் தான் ஹிந்து என்று சொல்கிறார். யார் இந்து அப்படின்னா இந்த பாரதத்தை தன்னுடைய தாய் மண்ணாகவும் புனித மண்ணாகவும் ஏற்றுக்கொள்ளுகிறான். இப்ப பாரதத்திலே பிறந்திருக்கலாம், ஆனால் இந்த பாரதத்தை நான் புனித மண்ணாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எந்த புனித தலம் மேற்கு நோக்கி இருக்கிறதோ அது மட்டுமே எனக்கு புனித தலம், இந்த பாரதம் இல்லை என்று சொன்னால் வேற விதமாக தான் யோசிக்கணும். Savarkar செக்ரிகேட் பண்ண ரொம்ப கவனமா. என்ன அப்படின்னா, Savarkarுடைய நோக்கம் சட்டபூர்வமாக ஒரு நேச்சுரல் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிற அடிப்படையில இந்தியாவில் பிறப்பது மட்டுமல்ல, இந்தியாவுடைய வேல்யூஸையும் ஏற்றுக்கொள்ளுகிறவன் இந்தியன். அந்த இந்தியன் யாரோ அவன் இந்து. சோ ஹிந்துங்கிறத ரிலீஜியஸா டிஃபைன் பண்ணாம தேசத்தை மையப்படுத்தி அவர் டிஃபைன் பண்ணினார். யார் ஹிந்து அப்படிங்கிறதுக்கு அவர் அந்த விளக்கத்தை அன்றைக்கு சொன்னார். இதுல என்ன ஆச்சரியம்னா, அவர் ஹிந்துத்துவாவை பற்றி சிந்தித்து எழுதி கொண்டிருந்தப்ப எல்லாரும் டிஸ்கரேஜ் பண்ணாங்க, உன்னுடைய ஹிந்துத்துவா என்பது ஒரு பிராந்தியத்தில் கூட கொடி கட்டாது அப்படின்னு. ஆனால் ஆச்சரியம் என்ன தெரியுமா, 2014ல இருந்து இந்துத்துவா தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் Savarkarுடைய தீட்சை, அது Savarkar செய்த மாயம். அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப தீர்க்கமாக தெளிவாக இருந்தார். ஹிந்துவின் தலைமையின் கீழ் இந்த கிலாஃபத் நடக்கிறது என்பதாலேயே அதை நான் நம்பலாம் என்று சொன்னால், நான் ஆரம்பித்திருக்கிற இந்து ஒற்றுமை இயக்கம் இந்துக்களுக்காக இந்துவின் தலைமையில் தானே நடந்து கொண்டிருக்கிறது, அதை அங்கீகரிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சவுக்கத்தில் எதிர்பார்க்க. என்னடா அது பதிலுக்கு பதில் திருப்பி சாத்தினா. அப்புறம் Savarkar இன்னொன்னு சொன்னார், உங்களுடைய கிலாஃபத் மூவ்மெண்ட்டுக்கு ஒரு இந்து தலைமை தாங்கலாம் என்று சொன்னால், நான் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த இயக்கத்தில் முஸ்லிம்களாகிய நீங்களும் பங்கேற்கலாமே, இதில் என்ன தப்பு? நான் ஹிந்து என்றால் யார் என்று சொல்லி இருக்கிறேன், தயவு செய்து படித்து பாருங்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சகோதரர்கள் தானே. பாரதிய விழுமியங்களோடு இருந்தால் நீங்கள் பாரதிய, நீங்கள் இந்துக்கள் தான். எல்லோரும் ஒரு காலத்தில் இந்துவாகத்தானே இருந்தீர்கள் அப்படின்னு அவர் சொன்னார். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதே போல Savarkar சொல்லியிருக்கிற பல்வேறு விஷயங்கள், அதாவது இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல கூட்டணி பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருந்தோம், எலெக்ஷன் வரப்போகுது. கூட்டணி பற்றி Savarkar முன்னாலேயே ஒன்று சொல்லியிருக்கிறார், ஒரு சூத்திரம். If you come with you, if you don't without you, if you oppose in spite of you. வந்தேன்னா உன் கூட, வரலையா நீ இல்லாம, எதிர்த்தேன்னா உன்னையும் மீறி. இது Savarkar சொன்னார். மேடையில நிறைய பிஜேபி லீடர்ஸ் இருக்காங்க, எல்லோருமே நினைவில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். Savarkar என்னைக்கோ சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயம். அதைத்தான் சொல்லி இதனால்தான் அவரை Savarkar வந்து தீர்க்கதரிசி.